ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். உங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களால் முடிஞ்சால் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி நமக்கு நாமே எப்படி எஜமானனாக இருக்கலாம் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாராவது உங்களை வந்து புகழ்ந்து பேசுனாங்கன்னு வச்சுங்க, நீங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா புகழோடைய உச்சாணி கொம்புலேயே போய் உக்காந்துக்கிறீங்க. யாராவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து இகழ்ந்து பேசுனாங்கன்னு வந்து வச்சுங்க, அதில் பாதாளத்துக்கே போயிடுறீங்க. இதுக்கெல்லாம் காரணம் உங்களுக்கு முன்னாடி நின்று பேசுகிறவ அவங்க இல்லைங்க, இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான், நீங்களே தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு எஜமானனாக நீங்கள் இல்லாததுனால வரவன் போகிறவன் எல்லாம் என்ன பண்ணுறான், உங்களை ஏறி மிதிக்கிறான். இதுக்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் தான். இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும்னா புத்தருடைய கதையை ரொம்ப ரொம்ப கவனமாக கேட்கணும். புத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தின் வழியாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து வந்து போய் கொண்டிருந்தார். அப்போது வந்து பார்த்திங்கன்னா அங்குள்ள மக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரை அவமானப்படுத்தினார்கள். அவர்கள் அவமானப்படுத்துவதற்கு என்னவெல்லாம் வார்த்தைகளை பயன்படுத்த முடியுமோ அந்த வார்த்தைகளை எல்லாம் என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. எப்படியாவது புத்தரை என்ன பண்ணணும், இன்னைக்கு அவமானப்படுத்தி அவர் கூனி குறுக வச்சிடணும் அப்படின்ட்டு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா கெட்ட வார்த்தையும் என்ன பண்ணுறாங்க, உபயோகப்படுத்துகிறாங்க. புத்தர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அமைதியாக கவனமாக அந்த மக்கள் பேசக்கூடிய எல்லா கெட்ட வார்த்தையும் நல்லா கவனிக்கிறாரு. ஆனால் எதுவுமே அவர் பேசலை. ரொம்ப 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 அமைதியாக வந்து பார்த்திங்கன்னா கம் கவனிக்கிறாரு. அதன் பிறகு புத்தர் அந்த மக்களிடம் என்ன சொல்றாருன்னா, என்னிடம் வந்ததற்கு நன்றி, ஆனால் நான் அவசரமாக செல்ல வேண்டும், நான் அடுத்த கிராமத்திற்கு போக வேண்டும், மக்கள் எனக்காக அங்கு காத்து கொண்டிருப்பார்கள், என்னால் உங்களுக்கு அதிக நேரம் ஒதுக்க முடியவில்லை, நீங்கள் நாளை மீண்டும் ஒன்று சேர்ந்து வந்து நீங்கள் சொல்ல விரும்பிய ஆனால் உங்களால் சொல்ல முடியாமல் போனவற்றையெல்லாம் நீங்கள் என்னிடம் கூறலாம், ஆனால் இன்று என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினார். பார்த்தீங்களா, புத்தர் என் அவங்க அந்த மக்கள் தன்னை அவமானப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சும் இவ்வளோ அமைதியாக என்னை மன்னிச்சிடுங்க, நான் நாளைக்கு வரேன், நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பார்த்தீங்களா, இவ்வளோ ஒரு அமைதி. அதுவே அந்த இடத்துல நாமளாக இருந்தோன்னா வேட்டியை வரிஞ்சு கட்டிக்கின்னு கொயாடி சண்டை தாங்க நடந்திருக்கும். அந்த மக்களால் நம்பவே முடியல, என்ன நம்ம இப்படி திட்டுறோம், இவர் கண்டுக்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்ட்டு அவராண்டியே போய் கேட்குறாங்க. நாங்கள் உங்களை எப்படியெல்லாம் திட்டினோம், நீங்கள் அதற்கெல்லாம் பதில் சொல்லவே இல்லையே என்றனர். அதற்கு புத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பதி பதிலை நீங்கள் விரும்பினால் நீங்கள் காலம் கடந்து தாமதமாக வந்திருக்கிறீர்கள். நீங்கள் பத்து ஆண்டுகளுக்கு முன் முன்பு வந்திருக்க வேண்டும், அப்போது நான் உங்களுக்கு பதில் கூறியிருப்பேன். ஆனால் இந்த பத்து ஆண்டுகளாக மற்றவர்களால் நான் கையாளப்படுவதை நான் தடுத்து விட்டேன். நான் இப்போது ஒரு அடிமை அல்ல, நான் எனக்கு நானே எஜமானனாக மாறியிருக்கிறேன்.
நீங்கள் என் மீது முற்களை தூக்கி எறியலாம், ஆனால் அவைகள் என் அமைதியின் மீது விழும்போது அவைகள் மலர்களாக மாறிவிடுகின்றன. இந்த கதை மூலம் நான் ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கிட்டேங்க. நமக்கு நம்ம யாருன்னு தெரிஞ்சால் போதும், ஓகேங்களா? நம்ம அமைதியாக அமைதியான ஒரு மனநிலையில் இருந்தோன்னா, நமக்கு நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியான ஒரு மனநிலை இருந்தோன்னா நமக்கு நாமே ஒரு எஜமானனாக இருக்கலாங்க. நமக்கு நாமளே ஒரு ராஜாவாக வாழலாங்க. எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ஏ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட. எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். உங்கள் லைஃபுக்கு நீங்கள் தாங்க ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து கொண்டு இரு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. Thank you, thank you very much.